வணக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி எட்டு அன்று இந்திய பங்குச்சந்தையில் சந்தையில் முதலீட்டாளர்கள் கட்டாயம் கவனிக்க வேண்டிய சில முக்கிய பங்குகள் பற்றி இன்று நாம் பேச இருக்கிறோம் இந்த நிறுவனங்கள் இன்று தங்கள் கியூ இரண்டு நிதி முடிவுகளை அறிவிக்க உள்ளன ஆதித்ய பிர்லா ரியல் எஸ்டேட் அதானி கிரீன் எனர்ஜி ஏரோஃப்ளெக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் அதானி டோட்டல் கேஸ் ப்ளூ டாட் காம்ஸ் கார்ரிட் டெக் கிரெடிட் ஆக்சிஸ் கிராமின் டிசிஎம் ஸ்ரீராம் போன்ற நிறுவனங்கள் தங்கள் இரண்டாம் காலாண்டு முடிவுகளை இன்று வெளியிட தயாராக உள்ளன மேலும் கோ டிஜிட் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஹாப்பியஸ்ட் மைண்ட்ஸ் ஐசிஆர்ஏ ஐடியா ஃபோர்ஜ் ஜேஎஸ்பிஎல் ஆகியவையும் இன்று தங்கள் கியூ இரண்டு முடிவுகளை வெளியிடும் இவை பங்குச்சந்தையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம் எம் அண்ட் எம் ஃபைனான்ஷியல் நியூஜன் சாஃப்ட்வேர் என்ஐஐடி நோவாட்டிஸ் இந்தியா ஓம் ஃப்ரைட் ஃபார்வர்டஸ் பிரீமியர் எனர்ஜிஸ் ரேமண்ட் ரியல்டி போன்ற நிறுவனங்களின் கியூ இரண்டு முடிவுகளுக்காகவும் முதலீட்டாளர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர் சம்ஹி ஹோட்டல்ஸ் ஸ்ரீ சிமெண்ட்ஸ் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் சுந்தரம் ஃபாஸ்டினர்கள் டாடா கேபிட்டல் டிடி கே பிரஸ்டீஜ் டிவிஎஸ் மோட்டார்ஸ் மற்றும் வெராண்டா Learning ஆகியவையும் இன்று தங்கள் நிதி அறிக்கைகளை வெளியிடும் இந்த நிறுவனங்களின் செயல்பாடுகளை அறிய பங்குச்சந்தையை உன்னிப்பாக கவனியுங்கள் வர்த்தமான் ஸ்பெஷல் ஸ்டீல்ஸ் இன்று கியூ இரண்டு முடிவுகளை அறிவிக்கும் நிறுவனங்களின் பட்டியலில் அடங்கும் இந்த நிறுவனங்களின் முடிவுகள் நாளைய பங்குச்சந்தையின் போக்கை நிர்ணயிக்கலாம் மேலும் தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நன்றி கவனத்திற்கு இந்த வீடியோவில் உள்ள தகவல்கள் பொதுவான அறிவு மற்றும் கல்வி நோக்கங்களுக்காக மட்டுமே வழங்கப்படுகின்றது இது எந்த ஒரு முதலீட்டு ஆலோசனையாகவும் கருதப்படக்கூடாது பங்குச்சந்தை முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை எந்த ஒரு முதலீட்டையும் செய்வதற்கு முன் ஒரு நிதி ஆலோசகரை அணுகுமாறு பரிந்துரைக்கப்படுகிறது இந்த வீடியோவின் உள்ளடக்கத்தின் அடிப்படையில் எடுக்கப்படும் எந்த ஒரு முடிவிற்கும் பார்வையாளர்களே முழு பொறுப்பு